15 வருஷமாக தலை குத்தம்.
15 வருஷம் தலைக்குத்து. எங்கேருந்து வாரீங்க?
ஏறாவு ஏறாவு.
15 வருஷம் தலைக்குத்து. இப்பயும் தலைக்குத்து இருக்கா?
இருக்கு.
தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த தலைக்குத்து இப்பொழுது நீங்கி போகும்படிக்காய் நான் ஆணையிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. 15 வருஷம், 15 வருஷம் இந்த தலைக்குத்தை கொண்டு வந்து இவனை சிறைப்படுத்தி இருக்கிற பொல்லாத ஆவியே, இப்பொழுது நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உனக்கு ஆணையிடுகிறேன். இனி இவனை நீ கட்டி வைப்பதில்லை. தலைக்குத்தினாலே இனிமேல் இவனை சிறைப்படுத்தி வைப்பதில்லை. I command you to leave now. தலைவலி ஓய்ந்திருப்பாயாக, இனி ஒருபோது நீ உண்டாவதில்லை. லீவ். பாருங்க, இருக்காங்க.
இல்லை இல்லை.
இல்லாட்டி ஒரு நாளும் நிற்காது தலைவலி.
நினைக்கிறேன். இல்லை இல்லை.
நின்றுட்டு இயேசுல நம்பிக்கையா இருங்க.
ஓ.
என்ன ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Okay brother, God bless you.